ஒரு பங்கேற்று இன்றைக்கு அவருக்கு அரசு மரியாதையுடன் சிறந்த உடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது முதல்ல நான் என்ன நமது தலைமை கழகத்தில் அத்தனை தொண்டர்களும் பொதுமக்களும் பார்த்தாங்க அது இட நெருக்கடி தமிழக அரசிடம் நேரடியாக பேசி உடனடியாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தீவு நமக்கு இடம் ஒதுக்கி கொடுத்து அனைத்து வசதிகள் நம்ம தலைவருடைய இறுதி பயணத்திற்கு எல்லா விதத்திலும் நமக்கு உதவி செய்த தமிழக அரசுக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் உதயநிதி அவர்களுக்கும் அனைத்து அமைச்சர்களுக்கும் முதலில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம் அனைவரும் இரண்டு நாட்களாக எங்களுடைய இருந்து அனைத்து செய்திகளையும் சேகரித்த பத்திரிகையாளர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இன்றைக்கு ஏறக்குறைய இந்த இரண்டு நாள் கேப்டனுடைய இறுதி சடங்கு ஏறக்குரிய இன்னைக்கு வந்து நம்ம இருந்து தலைமை கழகம் வரைக்கும் பதினான்கு கிலோமீட்டர் வந்திருக்கும் ஏறக்குரிய மூன்று மணி நேரத்திற்கு மேலாக அந்த பயணம் இருந்திருக்கு நடுக்க கேப்டனுக்கு வரவேற்பு கொடுத்த அத்தனை தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் கழகத்தினருக்கும் பொதுமக்களுக்கும் என் இரண்டு நமது தேமுதிக சார்பாக உரித்தாக்குகிறேன் இதுவரைக்கும் தமிழக அரசியல் வரலாற்றில் எந்த ஒரு தலைவருக்கும் கிடைக்காத ஒரு மிகப்பெரிய பேரு இன்றைக்கு நமது தலைவர் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு நமக்கு வந்த புள்ளி விவரம் படி இரண்டு நாட்களில் கேப்டனுடைய இறுதி சடங்களை கலந்து கொண்டவர்கள் பதினைந்து லட்சத்திற்கும் மேலானவர்கள் என்பதும் பாசமான ஒரு கவுடு முதல் முறையாக தமிழ்நாடு பார்த்திருக்கிறது அதற்கு நமது கேப்டன் அவர்கள் செய்த தர்ப்பமும் அவருடைய நல்ல எண்ணமும் கடைசி வரைக்கும் அனைவருக்கும் உதவி செய்த அந்த குணமும் தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்களே இன்னைக்கு தெருவில் வந்து நின்று பிரிட்ஜ் எல்லாம் நின்று தூவி அவரை நிச்சயமாக தெரிவிக்கிறேன் தெரியும் நம்மளுடைய அலுவலகம் மிகவும் சின்ன எண்ணம் அதனால இன்னைக்கு முதலமைச்சர் அமைச்சர்கள் எல்லாரும் வந்திருந்தாங்க அதே மாதிரி இந்த இறுதி சடங்கில் பங்கேற்க வந்திருந்த நமது கே அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களுக்கும் ஜி கே வாசன் அவர்களுக்கும் அதே போல ஓ பி எஸ் அண்ணன் அவர்களுக்கும் கவர்னர் அவர்களுக்கும் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் என்று எல்லாருமே எடப்பாடி அண்ணன் எல்லாரும் நான் யாராவது பேர் விட்டு போயிருந்தேன் அது தப்பா எடுத்துக்காதீங்க வந்த அத்தனை பேருக்குமே தேமுதிக சார்பாக நம்ம நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம் இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்கள் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு கேப்டனுடைய சடங்குக்காக அவர் சார்பாகவும் அவரது குடும்பத்தின் சார்பாகவும் என்னிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார் அவருக்கு தேமுதிக சார்பாக கேப்டன் சார்பாக நம்ம நன்றிகளை தெரிவிச்சிருக்கிறோம் அதே மாதிரி இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா எல்லாருக்கும் அதாவது இப்போ நீங்க எல்லாரும் வெளியிருப்பீங்க அரசு மரியாதையுடன் இருபத்தி ஓரு குண்டுகள் முழங்க நமது தலைவர் அவர்களுக்கு அரசாங்கத்தினுடைய உரிய மரியாதைக்கான அந்த நல்ல அடக்கம் நடந்திருக்கிறது அவரை வந்து வைத்து சிறப்பான முறையில நமது தலைவர் அவர்களை நாம் உடல் அடக்கம் செய்திருக்கிறோம் இங்க எல்லாருக்கும் நான் ஒரு விஷயம் சொல்றேன் தலைவருடைய கை நம்ம கட்சி மாதிரம் போட்டிருப்பாரு அது அவர் கையிலேயே

தலைவருடைய கனவை நிச்சயமாக வெற்றி பெற செய்து அந்த வெற்றி கனியை அவர் பார்க்கும் நாள் தான் தேமுதிக உண்மையான வெற்றி நாள் என்பதை இந்த நாளில் அனைவரும் சேர்ந்து சூளுரைப்போம் ஏற்போம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி இந்த இன்னைக்கு வந்து எல்லா இடத்துலயுமே நான் சொல்றேன் இந்த இடத்துல கேப்டன் அவர்களுக்கு நிரந்தரமாக எப்படி பீச்சில் வந்து ஒவ்வொரு தலைவருக்கும் வந்து சமாதி அமைத்து இருக்கிறார்கள் அதே போல நமது தலைவர் அவர்களுக்கும் சமாதி அமைத்து அங்க அவருடைய புகைப்படம் வைக்கப்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரம் விளக்கு எரிஞ்சு டெய்லி பூ அலங்காரம் செய்து அவருக்கு டெய்லி நம்ம பூஜை செய்து ஒட்டுமொத்த தொண்டர்களும் வந்து அவரை இவ்வளவு நாள் ரெண்டு நாட்கள் நம்ம எல்லாரும் ஒன்னா இருந்து இறுதி பயணத்தை நல்லபடியாக நம்ம முடிச்சிருக்கோம் நிச்சயமாக தலைவர் எங்கேயும் போயிடல தான் இருக்கிறாரு நம்மளில் ஒருவராக நமக்குள்ளதான் இருக்கிறார் என்பதை நீங்க எல்லாரும் நினைங்க அவருடைய நிச்சயம் வானுலகத்தில் இருந்தாலும் தான் அந்த ஆத்மா போயிருக்கோம் என்பதை நிச்சயமாக சொல்றேன் மாவட்ட செயலாளர்கள் தொண்டர்கள் எல்லாரும் தொண்டரறி அடி எல்லாம் ஒவ்வொருத்தரும் சொல்ல முடியாது அத்தனை பேருக்கும் இருகடம் கூப்பி என்னுடைய நன்றிகளை தெரிவிக்கிறேன் அதே மாதிரி நம்ம கேப்டன் பயணிச்சது கலைத்துறை இருந்தும் பல்வேறு பேர் வந்து கேப்டனுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தி இருக்காங்க எனவே திரையுலகை சேர்ந்த அனைவருக்குமே தேமுதிக சார்பாக இந்த நேரத்திலே நாம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் எனவே யார் பேராவது விட்டு போயிருந்தா தப்பா எடுத்துக்காதுன்னா இன்னைக்கு ஒரு முகம் ரொம்ப ஒரு சோகமான ஒரு மனநிலையில தான் எல்லாருமே இருக்கிறோம் அதனால நிச்சயமாக இன்னைக்கு வருங்காலங்கள நான் வந்து பிரஸ் மீட் வைக்கும்போது இன்னும் தெளிவாக உங்களுக்கு எல்லாவற்றையும் பேசுவேன் என்று சொல்றேன் அதனால நீங்கள் அனைவரும் பத்திரமாக வீடு போய் சேர வேண்டும் அது இப்பதான் எனக்கு நிம்மதி ஏன்னா தமிழ்நாடு முழுக்க இருந்து பல்வேறு பகுதிகளில் இருந்து இன்னைக்கு வந்திருக்கீங்க எப்படி நம்ம கேப்டன் சொல்லுவாரோ அதே தான் உங்கள் அன்னையும் என்னைக்கும் சொல்வேன் நீங்கள் அத்தனை பேரும் பத்திரமாக வீடு சென்று சேரும் வரை உங்களையே நினைச்சிட்டு இருப்பேன் எனவே எல்லாரும் பத்திரமா வீடு போய் சேருங்கள் என்று சொல்லி வீழ்வது நாமாக இருப்பின் வாழ்வது தமிழாக இருக்க வேண்டும் நமது முரசு வெற்றி முரசாக தமிழகம் என்று ஒழிக்க இயன்றதை செய்வோம் தலைவரின் பாணியை எங்களுக்கும் கடைபிடித்து எல்லோரும் நாம் ஒற்றுமையோட இருந்து தலைவருக்காக அவர் கனவு அவர் லட்சியத்தை வென்று எடுத்து அந்த வெற்றி கனியை அவர் தவிர்ப்பது அனைவரும் உறுதிமொழி ஏற்படும்